கும்பராசி குரு பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள். எந்த காரியத்தை எடுத்துக்கிட்டாலும் ஒன்றுக்கு பல முறை யோசனை செய்து எந்த செயலை எப்படி செய்தால் வெற்றி கிடைக்கும் என்று திட்டம் தீட்டி கட்டம் கட்டக்கூடிய கும்பராசிக்காரர். ஏன்னா சனி உழைப்புக்கான கிரகம். உழைப்புக்கு சொந்தக்கார சனீஸ்வர பகவானை அம்சமாக பெற்ற கும்பராசிக்காரர்களுக்கு 11 கூடிய லாபாதிபதி குரு பகவான். பாடா ஜென்மத்தில் சனி விலகுச்சுப்பா அப்படின்னு சந்தோஷப்படக்கூடிய நேரத்தில் ராகு வந்து ராசி மேலே உட்காரு. உழைச்சிக்கிட்டே இருக்கேன், கடைசி வரையும் அந்த பொசிஷன் மாறவே இல்லை சார். அப்படியே ஒரு மாதிரி ஒரு இறுக்கமாகவே இருக்குது. சனி வெளியில் போயிட்டாரு, இருந்தாலும் அந்த இறுக்கம் மாறுமா? நிச்சயமாக மாறும். லாபத்தை குரு பார்க்கிறார். லாபஸ்தானம் குருவினாலே பார்க்கப்படுது. ஒருபோதும் தான் எடுத்துக்கிட்ட முடிவை மாற்றாத கும்பராசிக்காரர்கள். ஏன்னா முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி பலமுறை யோசிக்கிறாங்க. முடிவு எடுத்ததுக்கப்புறம் ஒரு முறை கூட யோசிப்பதில்லை எடுத்த முடிவில் இருந்து. குரு வாழ்க, குருவே துணை. நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 31ஆம் தேதி புதன்கிழமை அன்று சரியாக 10:36 மணிக்கு 14/5/2025 குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடம்பெறார். கும்பராசி குரு பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள். எந்த காரியத்தை எடுத்துக்கிட்டாலும் ஒன்றுக்கு பல முறை யோசனை செய்து எந்த செயலை எப்படி செய்தால் வெற்றி கிடைக்கும் என்று திட்டம் தீட்டி கட்டம் கட்டக்கூடிய கும்பராசிக்காரர்கள். ஒருபோதும் தான் எடுத்துக்கிட்ட முடிவை மாற்றாத கும்பராசிக்காரர்கள். ஏன்னா முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி பலமுறை யோசிக்கிறாங்க. முடிவு எடுத்ததுக்கப்புறம் ஒரு முறை கூட யோசிப்பதில்லை எடுத்த முடிவில் இருந்து. அப்படிப்பட்ட குணம் கொண்ட கும்பராசிக்காரர்களுக்கு மதிப்பு, மரியாதை, கௌரவம் எல்லாம் கிடைக்கணும். என் கௌரவம் பாதிக்காமல் என்னுடைய முடிவு இருக்கணும் என்பதை பலமுறை யோசித்து எடுக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு குரு என்ன தரப்போறார்? குரு உங்களுக்கு யாரு? ரெண்டு குடையவர். காசு, உங்களுடைய குடும்பம், உங்களுடைய வாக்கு, நாணயஸ்தை அப்படின்னு பேர் வாங்க வைக்கிறது, இதெல்லாம் குருவோட வேலை. லாபத்தை கொடுக்கக்கூடியவர். ஏன்னா சனி உழைப்புக்கான கிரகம். உழைப்புக்கு சொந்தக்கார சனீஸ்வர பகவானை அம்சமாக பெற்ற கும்பராசிக்காரர்களுக்கு 11 கூடிய லாபாதிபதி குரு பகவான். லாபத்தை கொடுக்கக்கூடிய குரு இந்த நேரம் எப்படி இருக்கிறார்? குரு பகவான் ராசிக்கு 5ஆம் இடம் மிதுனத்தில் உட்கார்ந்துருக்கிறார். அதாவது குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு மிதுனத்தில் இருக்கு. என்ன செய்யும்? உங்களுடைய ராசியவே குரு பார்த்துரும். அது ஒரு நல்ல சிறப்பு பார்வை. 9வது பார்வையாக குரு பகவான் ராசியை பார்க்கிறார். அது இந்த நேரத்தில் குரு பார்க்கிறது ரொம்ப சந்தோஷம். அப்படி என்ன இந்த நேரம்? சனி பகவான் ராசி மேலே ஜென்மத்தில் உட்கார்ந்துருந்தார். சொந்த ராசி சொந்த வீடு தான். ஆனாலும் சனி பகவான்கிட்ட ஒரு குணம் இருக்கு.
நீதி, நேர்மை, நியாயம், அது யாராக இருந்தாலும் தண்டனையை கரெக்டாக கொடுக்கறதுல, நியாயத்தை கரெக்டாக செயல்படுத்துறதுல, அது எத்தனை நீங்கள் யுத்திகளை கையாண்டாலும் அத்தனை யுத்திகளையும் முறியடிக்கிறதுல சனி பகவான் ரொம்ப தெளிவாக இருப்பார். அப்படிப்பட்ட சனி பகவான் உங்களுக்கு ஜென்ம சனியாக உட்காந்து இப்போ பாதச்சனியாக போயிடுறார். அப்போ ஒரு சிலர் என்ன சொல்கிறோம், சனீஸ்வர பகவான் விலகி போகும்போது நல்லதை கொடுத்துருவாரு அப்படின்னு சொன்னாலும் காசு குடும்பஸ்தானத்தில் போய் சனி உட்கார்றாரு, பாடா ஜென்மத்தில் சனி விலகுச்சுப்பா அப்படின்னு சந்தோஷப்படக்கூடிய நேரத்தில் ராகு வந்து ராசி மேலே உட்கார்றார். அப்போ ராசிக்கு 7ல் கேது உட்கார்றார். என்னையாது ஏற்கனவே ரொம்ப 7.5 சனியில் 5 வருஷம் அப்படியே இடிச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு ஏதோ நின்றுக்கிட்டு போனால் போதுங்கிற மாதிரி, இடம் கிடச்சா போதுங்கிற மாதிரி வாழ்ந்த எங்களுக்கு இப்போ ராசி மேலே ராகு. அப்போ இதை குரு என்ன செய்வார், தெய்வம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டால், ஏன்னா குருனா தெய்வம், சித்தர்கள் அப்படி தான் சொல்கிறாங்க. குரு பேராற்றல், அவருடைய பார்வைக்கு அவ்வளோ சிறப்புகள் உண்டு. அப்போ உங்கள் ராசியை பார்க்கும்போது தெளிவாயிடுறீங்க. நீங்கள் ராசியில் இருக்கிற ராகுவை குரு பார்த்துறார், குழப்பம் நீங்கிருச்சு. ஓ ரைட்டு, நமக்கு சனி பாதத்தில் நின்னாலும் கூட ராசியை குரு பார்ப்பதனால, ராசி மேலே இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்ப்பதனால, எப்பயுமே சர்ப்ப கிரகங்கள் சாயா கிரகங்கள் ராகு பகவானை குரு பார்த்தாலும் ஒரு விசேஷம்தான். அப்போ அந்த இடத்த பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து ஒரு தெளிவு கிடைச்சிருது, உடல் ஆரோக்கியம் கிடைச்சிருது, என்ன ஓட்டங்கள் சரியா இருக்குது. ஏன்னா என்ன லக்னத்தில் ராசியில் ராகு உட்காரும்போது 7ல் கேது உட்காருவார் இல்லையா? அப்போ குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத குழப்பங்களை கொடுத்து உங்களுடைய பாதி உழைப்பு நிம்மதி அத்துணையும் குடும்பத்துக்குள்ளேயே சரியாக போயிடும். அப்புறம் எங்கிட்டு வெளியில் போகிறது, வெளியில் போனாலே நமக்கு வீட்டு சிந்தனையாக வரும். இன்றைக்கி என்ன பிரச்சனை வருமோ, எங்கேருந்து வருமோ, யார் தூது சொன்னாங்களோ, யார் தப்பு தப்பாக சொல்லி கொடுத்தார்களோ, இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பதட்டம், அச்சம், பயம் ஜென்ம சனியில் இருந்தது. பத்தாக்குறைக்கு ராகு வர்றார், அது ஒரு என்னமோ ஒரு வித்தியாசமான ஒரு பாதிப்புகளை கொடுப்பவர் ராகுன்னு சொல்கிறாங்க. சந்தேக பிரச்சனை, வீண் கலக்கம், வீண் அவமானம், திடீர் சரிவு, திடீர் தாழ்வு. அப்போ குரு பார்க்கும்போது ஒரு பேலன்ஸ் கிடைக்குது அந்த இடத்துல உங்களுக்கு. 7ல் கேது இருந்தாலும் மனம் தெளிவானதுனால நீங்கள் வந்து கேது பகவானை சர்வசாதாரணமாக இறை வழிபாட்டின் மூலியமாக, உங்கள் மனத்தெளிவின் மூலியமாக அவருடைய அனுகூலத்தை நீங்கள் பெற முடியும். இப்போ அது ஒரு சேஃப் ஆகிடுது. சரி, அடுத்து மன சந்தோஷமாக இருந்தால் போதுமா சார்? எல்லாமே கலியுகத்தில் காசுங்க. மருத்துவமனை காசு, படிப்பு காசு, எல்லாம் காசு. ஜோதிடம்னா இலவசமாக சொல்கிறீங்க, எல்லாம் காசு, எல்லாத்துக்கும் ஒரு தட்சணை. லாபம் வேணும்ல எனக்கு, லாபஸ்தானத்தை குரு பார்க்கணும்ல, எனக்கு லாபம் கிடைக்குமா? நான் செய்கிற விஷயத்துக்கு எனக்கு ஏதாவது பெனிஃபிட் இருக்கா சார்? என்ன உழைப்பு வெட்டியாக போயிட்டே இருக்குங்க, உழைச்சிக்கிட்டே இருக்கேன், கடைசி வரையும் அந்த பொசிஷன் மாறவே இல்லை சார். அப்படியே ஒரு மாதிரி ஒரு இறுக்கமாகவே இருக்குது. சனி வெளியில் போயிட்டாரு, இருந்தாலும் அந்த இறுக்கம் மாறுமா? நிச்சயமாக மாறும். லாபத்தை குரு பார்க்கிறார். லாபஸ்தானம் குருவினாலே பார்க்கப்படுது.
அப்போ உங்களுடைய கும்ப ராசிக்கு 5ஆம் இடத்தில் மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய 7வது பார்வை ராசிக்கு 11ல் பதிகிறதுனால லாபஸ்தானம் சிறப்பாகுது. சொந்த வீட்டை குரு பார்த்துறார். அதில் சில மாதங்கள் குரு இப்படி கடகத்துக்கு போயிட்டு மிதுனத்துக்கு வருவார், அதிசாரம். மீண்டும் வக்ரகதியிலே மிதுனத்துக்கு வந்துடுவார். அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 5 வரை இதெல்லாம் நடக்கும். ஆனாலும் நிறைய மாதங்கள் குரு உங்களுக்கு மிதுனத்தில் இருக்கிறார். இப்போ லாபம் சீராக இருக்குது. மூத்த சகோதரர் நல்ல ஒரு இணக்கமான உறவு. எனக்கு மூத்த சகோதரனே இல்லை, அண்ணன் பிள்ளை, அண்ணன் அண்ணன் மூத்த சகோதரர்களால் வரக்கூடிய ஆதாயம், இது எல்லாமே கும்பத்துக்கு ரொம்ப சூப்பர். கும்பம் வந்து ரொம்ப ஒரு மனத்தெளிவு, சந்தோஷம் இந்த கட்டங்களில் பெறுவாங்க. சரி, ராசியை குரு அடுத்து வேற எந்த இடத்த குரு பார்க்கிறார்? இவ்வளோ நாள் மதிப்பு மரியாதை கௌரவம்னே வாழ்ந்த நாங்கள், எங்களுக்கு ஒரு கௌரவம் கிடைக்குமா, ஒரு அங்கீகாரம் கிடைக்குமா, எனக்கு ஒரு பாக்கியவான்னு யாரும் பேசிட மாட்டாங்களா? எப்பா எனக்கு ஒரு பாக்கியம் நடந்துச்சப்பா, என்ன பாக்கியம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஏதாவது நடக்காதா? நடக்கும். ராசிக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாத்தை குரு பார்க்கிறார் தனது 5வது பார்வையால். பாருங்க, 7வது பார்வையாக தனுசை பார்த்துறாரு, 5வது பார்வையாக துலாத்தை பார்த்துறாரு, 9வது பார்வையாக ராசியவே பார்த்துறாரு. அப்போ அந்த துலாம் என்பது பாக்கியஸ்தானம், புகழ் பெறக்கூடிய ஸ்தானம், ஆன்மீக தரிசனங்கள் செய்யக்கூடிய ஸ்தானம், அப்பாவினுடைய பெயரை காப்பாற்றக்கூடிய ஸ்தானம், பாரம்பரியத்தை காப்பாற்றக்கூடிய ஸ்தானம், பல ஜென்மமாக செய்த தான தர்மங்களை பெறக்கூடிய ராசி. அதனால தான் துலாத்தில் போய் சனியை உச்சம் பெறார். கும்பராசிக்கு 9ஆம் இடம் துலாத்தில் சனி உச்சம் பெறுவார். அப்போ அந்த இடத்தை உங்களுக்கு குரு பார்க்கறதுனால பாக்கியங்கள், நீங்கள் செய்த தானம் தர்மம் தவம் தபசு அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கோவிலில் போய் தெய்வத்திட்ட வந்து பேசக்கூடிய அமைப்பு, தெய்வ தரிசனங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்குது. சும்மா ஒரு ரோட்டில் யாரோ ஒருத்தர் சாமியார் மாதிரி போயிட்டே இருப்பார், உங்களை கூப்பிடுவார், இந்தாங்க இதை வச்சுக்க, இந்த விபூதியை வைத்துக் கொள்ளுங்கள், இந்த ருத்ராட்சத்தை வைத்துக் கொள்ளுங்கள், இந்த சங்கை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், ஏதோ ஒன்று கொடுப்பார். பிளெஸ்ஸிங், ஆசீர்வாதம். நீங்கள் அவருக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுப்பீங்க, எல்லாத்தையும் வாங்கிக்க மாட்டார், ஆனால் நீங்கள் கொடுத்தா வாங்கிக்கிடுவார். அவருடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கக்கூடிய பாக்கியம், அதைத்தான் பாக்கியம்னு சொல்கிறாங்க, குருவோட அருள்னு சொல்கிறாங்க. ஏதோ ஒரு சிவஸ்தலங்களில் போய் கிரிவலம் சுத்த போறீங்க, நீங்கள் மலை பிரதேசங்களில் இருக்கக்கூடிய சிவஸ்தலங்களுக்கெல்லாம் போக போறீங்க. ஹெல்த் எனக்கு சப்போர்ட் பண்ணுமா, அந்த நேரம் பண்ணும், உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். சதுரகிரி, திருவண்ணாமலை, இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான சிவஸ்தலங்களுக்கெல்லாம் நீங்கள் போக போகிறீங்க. வெள்ளியங்கிரி மலை, இந்த மாதிரி ஸ்தலங்களுக்கெல்லாம் நீங்கள் போக போகிறீங்க. நான் வந்து வெளிநாட்டில் வெளி மாநிலங்களில் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் அப்படியே அந்த சிவபெருமான உருகி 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 நீங்கள் வழிபாடு பண்ண போகிறீங்க. நீங்கள் எந்த பக்தராக இருந்தாலும் உங்கள் இஷ்ட தெய்வத்தை அப்படியே வரவழைக்க போகிறீங்க. மகாவிஷ்ணுவாக இருக்கட்டும், பெருமாளாக இருக்கட்டும், சக்கரத்தாழ்வாராக இருக்கட்டும், நரசிம்மமூர்த்தியாக இருக்கட்டும், நாராயணன் யாராக இருக்கட்டும், இஷ்ட தெய்வத்தை கும்பராசிக்காரர்கள் வழிபட்டு வழிபட்டு பாக்கியத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அப்போ இந்த காலகட்டங்களில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியது உங்களுடைய குல தெய்வத்தையும் தட்சிணாமூர்த்தியையும் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் வழிபாடு செய்ய வேண்டும். இஷ்ட தெய்வத்தை, அந்த மந்திர சொற்களை, காற்று ராசியிலே குரு பகவான், அப்போ உங்களுக்கு அதை சொல்ல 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 நல்ல அனுகூலங்கள் கிடைக்கும். கும்பராசி குதூகலமான வாழ்வு அமையட்டும். குரு வாழ்க, குருவே துணை.